பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவாக பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகள் இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும் நினைக்கிறேன் அது நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊர் இந்த ஊரில் எல்லாரும் வாழலாம் அந்த ஆழ்ந்தவன் தமிழனாக இருக்க வேண்டும் எல்லாருக்கும் வணக்கம் இந்த சல்லியர்கள் திரைப்படத்தினுடைய இந்த அறிமுக விழா கூட்டம் ஏற்கனவே இதே அரங்கத்தில் வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக இசை வெளியீட்டு விழா நடத்தணும் அதை கடந்து ஒரு படத்துக்கு அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி அந்த ஒரு ட்ரெய்லர் மறுபடியும் ஒரு காட்சி பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணதுக்கு ஒரே அடிப்படை காரணம் அண்ணன் சீமான் அவர்களை வைத்து இந்த படத்துக்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய முழு விருப்பம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நான் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கேன் உங்களுக்கு தெரியும் அண்ணன் கூட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் பழகியிருக்கேன் ஒன்றா இருந்திருக்கேன் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகர் போண்டாமணி அவர்கள் மறைஞ்சிட்டாரு இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் அந்த ஆத்மா இறைவனுடைய சாந்தி அடைய ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்மாறு அன்போடு கேட்டார் இந்த விழாவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல திட்டு அவர்கள் கூட்டிட்டு வந்தது அண்ணன் ராவணன் அவர்கள் இவர் வந்து பரமகுடியில இருக்காரு ரொம்ப சரா சராசரியான ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் தான் பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்படமாக பத்தா பத்து லட்ச ரூபாயை முதன்முறையாக கொடுத்து இதை துவக்கி வைத்தது இவர்தான் ஸோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளோ உணர்வு இருக்கும் பொழுது சினிமாவுக்கில் இருக்கிறோம் இந்த மொழியை வச்சு தான் இந்த எண்ணத்தை வச்சு தான் நம்மளால் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம் அப்போ நம்ம ஏதாவது செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான் அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் சிகாமணி நேசமணி அண்ணன் நேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டில் இருக்காரு ஸோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலம் அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது ஸோ தான் வந்து நீங்கள் பண்ணுங்கள் நீங்க நமக்கு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது போல் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன் கோவிலு அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து கலந்துகிட்டதுக்கு என்னுடைய நன்றி அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா அவன் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறான் அந்த படத்தில் பெரிய நல்ல கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன் அது பிப்ரவரி மாதத்தை அதையே வெளியிட போகிறான் அதுவும் ஐசி டபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணோம் அடுத்து எனது நீண்டகால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேனப்பன் அவர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க நீங்கள் படம் பாருங்கள் அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி கூடிய எனது அப்பா தானு அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் பார்த்து தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு அவர் சொன்னதை சரியாக பண்ணியிருந்தார் ஸோ அவர் அவர் என்ன கேட்டாரோ அதை நான் வந்து சிறப்பான ஒரு தயாரிப்பாளராக அவர் செஞ்சு கொடுத்துருக்கேன் அவரும் நேர்மையாக உண்மையாக இந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு ஒர்க் பண்ணியிருக்காரு அதில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார் இயக்குனர் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம் பிப்ரவரி மாதம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வர்றோம் என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவாக பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகள் இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன அதை எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா இதை உண்மையே நான் ஒன்று சொல்லணும் என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான் ஆனால் என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா இவ்வளோ ட்ரையாக இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் காசு செலவு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான் ஏன்னா இவங்க லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணும்பொழுது கூட எனக்கு மண் மொழி இனம் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க இதெல்லாம் யார் டேடி இப்போ அந்த காலத்தில் ஏற்றுக்குவாங்க இல்லைடா இது நடந்த காலகட்டங்கள் அப்பா காதலிச்சாங்க நிறைய பேர் போராளிகள் காதலித்து திருமணம் பண்ணியிருக்காங்க நானே நிறைய பேரை பார்த்துருக்கிறேன் ஆனால் அந்த காதலில் கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்தது அது உங்களுக்கு புரியலை உனக்கே இருபத்தொரு வயசு பையன் உனக்கே தெரியலன்னா நான் என்ன பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாக இது தெரியாமல் போயிருமேங்கிற கத்தான் எடுத்தேன் ஆனால் அப்போ என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் தம்பி அப்பா வந்து நிறையா காசு பண்ணலாம் உன்னை சேர்த்து வைக்கலாம் எதுவும் ஃபீல் பண்ணாத ஃபியூச்சர்ல நீ நடிகரா எப்படியோ ஒரு இடத்துல ஒரு ஆள் ஆயிருவே அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்களில் நடிகர் கருணாசோட பையன் எம்எல்ஏ கருணாசு பையன்லாம் சொல்கிறத விட இந்த சல்லியர்னு ஒரு படம் எடுத்தானே அவனுடைய புள்ளன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால் உருவாக்கி கொடுக்கணும் இல்லைனா உனக்கு நான் கொடுக்குற சொத்து அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன் உண்மையில் அந்த உணர்வுல தான் இதை நம்ம செஞ்சுருக்கிறோம் எல்லாருமே நமக்கு என்ன நமக்கு என்னென்னு போயிட்டோம்னா வேறு யார் தான் செய்கிறது அப்படிங்கிறது அதாவது இது நம்ம நாடு அது நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம் அந்த ஆழ்பவன் தமிழனாக இருக்க வேண்டும் அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வரி நிறைய படம் நடிச்சாலும் இந்த படம் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நிறைவான படம் தம்பி கிட்டுவோட ஆரம்பத்தில் இருக்கிற அவன் குறும்படத்துல நான் தான் நடித்தான் அப்புறம் அந்த மேதகுல நான் நடிக்க முடியல ஆனால் கிட்டு வந்து ஒரு பெரிய படைப்பாளியாகவும் அவன் தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆள் அவனை எப்படியாவது தமிழ் திரையுலகில் கொண்டு வரணுங்கிறது எனக்கு என்னோட பெரிய விருப்பம் அதுக்காக அப்படி செஞ்சோம் மேதகு பெரிய வெற்றி பெற்றது சல்லியர்கள் வந்து அதோட பெருசாக வெற்றி பெறும் சல்லியர்கள் வந்து ஒரு யுத்த களத்தில் நடக்கிற ஒரு படம் ஆனால் அது பறவை வந்து ஒரு ஹீரோ வில்லன் படம் தான் ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட் படம் நல்ல காதல் இருக்கு ஒரு அரக்க கூட்டத்துக்கும் ஒரு அறத்தோட நிற்கிற கூட்டத்துக்கும் இடையில் நடக்கிற யுத்தத்தில் நடக்கிறதான் கதை நீங்கள் வெகுஜன ரசிகராக இருந்தால் உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த படம் பிடிக்கும் நீங்கள் தமிழ் உணர்வாளர்களாக இருந்தால் ஆயிரம் முறை உங்களுக்கு பிடிக்கும் அவ்வளோ சிறந்த படைப்பு அந்த படத்தை நான் நடிச்சிருக்கிறேன் அந்த தம்பிகள் நடிச்சிருக்காங்க எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படைப்பை ஒரு பெரிய படப்பாக கொண்டாந்து சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கண்ணாசனம் தான் இந்த திரையுலகில் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் நிறையா முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு அவர் நிறையா வெற்றிகளையும் தோல்விகளையும் மாற்றி மாற்றி பார்த்தவர் ஆனால் இந்த படத்துக்கு தோல் கொடுத்து நிற்கிறது அவரோட இன்ன உணர்வையும் காட்டுது இந்த படம் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு மேடையில் இருக்கிற எல்லாரும் என்னோட நிறையா பல பல காலகட்டங்களாக நான் பயணிச்சிருக்கிறேன் அதில் எங்கள் அண்ணன் சீமானன் வந்து இந்த விழாவில் இருக்கிற மேடையில் நானும் இருக்கிறத வந்து ரொம்ப பெருமையாக க கததுறேன் இன்றைக்கி எனக்கு நாளும் கூட இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு கிடைக்கிற வாழ்த்த நான் எனக்கு கிடைக்கிற வாழ்த்தாவே நினைக்கிறேன் ஏன்னா உண்மையிலேயே நிறைவான படம் இந்த படத்தில் உலகத் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த மாதிரி படைப்புகளை நீங்கள் வெற்றி பெற வச்சிங்கன்னா ஏன் நம்ம ஊரில் ஒரு இன்னசென்ட் வயசு இல்லை ஏன் நம்ம ஊரில் ஒரு ஹோட்டல் ரவாண்டா இல்லை அப்படின்னு நல்ல உலகப் படங்கள் பார்க்குற யுத்தக்களத்தில் நடந்த படங்களை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு இயக்கம் இருக்கும் அந்த படத்தை முதல் முதலாக ஈழத்தமிழ் பிரச்சனையை கையாண்ட படங்களில் இந்த படம் தான் இது வரைக்குமான வந்த படங்கள்ல ஆக சிறந்த படமா இருக்கும் இதை நான் அதிகபட்ச இதுல உணர்ச்சி அப்படி அப்படியெல்லாம் நான் நடித்த படம்னு சொல்லலை நான் ஒரு ரசிகனா சொல்றேன் இந்த படம் அந்த தரத்தில் இருக்கு நன்றி வணக்கம் தாய் தமிழக உறவுகளுக்கும் உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் இந்த அவையில் வீட்டிற்கும் அண்ணன் திரு செந்தமிழன் சீமன் அவர்களுக்கும் தம்பி கிட்டு அனைவருக்கும் மற்றும் அனைத்து பெருங்கலைஞர்களுக்கும் நன்றி ஆயிரத் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் திரைப்படங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் சூரியன் அடுத்த தலைமுறையிடம் இந்த போராட்டத்தை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார் அந்த வகையில் அகிம்சை வழியில் போராடிய இனம் ஆயுதம் ஏந்தி போராடியது என்று நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம் கடந்த பதினாலு ஆண்டுகளில் எமனம் விழுந்து கிடந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சினிமா என்னும் ஊடகத்திற்கூடாக சரியான திரைப்படங்கள் வர வேண்டும் என்ற பத்து நோக்கங்களில் ஒரே நோக்கங்கள் நோக்கத்திற்காகவும் நோர்வே தமிழ் திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்வியல் வரலாறு பலிகளை பேசுகின்ற திரைப்படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழென்றால் தமிழரின் அடையாளம் என்றால் அந்த சினிமாவும் அப்படி இருக்க வேண்டும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக அப்படிப்பட்ட திரைப்படங்களை தான் நாங்கள் தெரிவு செய்து அதற்காக உலகத் தமிழர்களின் பாராட்டாக சிறந்த அங்கீகாரம் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம் அந்த தமிழர் விருது எங்கள் தமிழிலம் அமைந்திருந்தால் அந்த நாட்டுக்கே உரித்தான ஒரு விருதாகத்தான் அதை எண்ணி நான் இத்தனை வருடம் தனி ஒருவனாக இருந்தாலும் ஐந்து நண்பர்களோடு தொடர்ச்சியாக வந்து அந்த திரைப்பட விழாவை வந்து நடத்தி வருகின்றேன் அந்த வகையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மேதகு திரைப்படத்தை மிக சிறப்பாக எங்கள் திரைப்படம் எந்த மொழி பேச வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மிக சிறப்பாக அந்த எங்களுடைய கூத்துக்கலை கூட நகத்தலை மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து உலக தமிழை அந்த திரைப்படத்தை கொண்டு சேர்த்தோம் அதற்காக நானும் நோர்வே நாட்டில் இருந்து நிறைய உழைத்தேன் அந்த படம் எங்களுடைய மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் அதற்காக இன்று தமிழ் சினிமாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வருகின்றன தமிழக கல கலைஞர்களாக இருந்தால் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி இன்று எங்களுடைய ஈழத்தில் வாழ்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி போதை வஸ்து வன்முறை கலாச்சாரம் இவைகளை விதைக்கின்ற திரைப்படங்கள்லாம் அண்மை கழகங்களில் வருகின்றன மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது எப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய உறவுகள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும் சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சல்லீர்கள் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றிகுறம் என்ற நம்பிக்கை எனக்கு இந்த திரைப்படத்தை உலகமெங்கும் திரைப்படுவதற்காக அண்ணன் அவர்களுக்கும் தம்பி கிட்டவர்களுக்கும் நான் மிகவும் பெருந்துணையாக இருப்பேன் ஏற்கனவே கதைத்து இருக்கின்றேன் ஏனென்றால் இந்த இப்படி படங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் ஒளியாகிற சூழலும் சரி அங்கேயும் சரி நிறைய கஷ்டம் போராட்டாவடி இருக்குது ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் கடமையை அழைச்சி இந்த திரைப்படத்தை கொண்டு வருவோம் இதுபோன்று எல்லாருக்கும் வணக்கம் தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம்தான் பேச முடியும் நான் தெலுங்கு இருந்தாலும் கூட நான் தெ தமிழில் தான் பேசுறதுக்கு எதுக்கு அண்ணல்ல அண்ணா எங்கே உட்காரங்க இல்லை எனக்கு பயமாக இருக்குது தமிழ் அண்ணா பேசலன்னா நான் வந்து செகண்ட் மூவி ப்ரொடியூஸ் பண்ணேன் அண்ணா கருணாசண்ணா மெயின் ரோலு அந்த போகும் இடு தூரம் இல்லை முதல் படம் வந்து விசித்ரன் ஆர்கே சுரேஷ் கூட பண்ணது செகண்ட் மூவி வந்து அண்ணா கூட சேர்த்து விமல் அண்ணா சேர்த்து அது வர போகிறது அதில் நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மாதத்தில் வரப்போகிறது இது என்னன்னா படம் வந்து இட்ஸ் நாட் அ ஈஸி ஜாப் டு மேக் இட் எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச தான் நீங்க என்ன எழுதுறீங்களோ அது வந்து கொஞ்சம் பார்த்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் திங்க் பண்ணிட்டு எழுதிட்டாங்கன்னா இங்க வேலை பண்ற ஆளுங்க இருக்காங்கல்ல அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா தான் பண்றாங்க நிறைய பேர் தூக்காத கூட பண்ணிட்டே இருக்காங்க நிறைய பேர் சாப்பாடு இல்லாத டைம்ல கூட சாப்பாடு கூட ஒரு நாளுக்கு ஒரு தடவை தான் சாப்பாடு சாப்பிட்டு வேலை கூட நான் பார்த்த படத்தில் இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கு நீங்கள் தான் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும் சோ இது எப்படி என்ன எழுதுங்க பட் படம் பார்த்து எதுனால கொஞ்சம் பாசிட்டிவ் அப்போ தான் தியேட்டர்ஸ் எல்லாம் நல்லா போவோம் இப்ப எல்லாம் தியேட்டர்ஸ் தான் நம்மளுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்குது பட் நீங்க நல்லா எழுதிருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது தேங்க்யூ வெரி மச்ட்டி தேங்க்யூ வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடலை விற்றிருக்கும் சீமானன் மற்றும் கருணாசனன் மற்ற இந்த படத்துக்கு விழாவிற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் இந்த படம் பார்த்தேன் செல்லியர்கள் நான் அன்னையை கூப்பிட்டார் ஃபங்க்ஷனுக்கு ஏன்னால் எனக்கு எதுவுமே தெரியாது படம் பார்க்கலாமான்னு கேட்டேன் இமீடியேட்டாக படம் நான் காமிச்சாங்க உண்மையே சொல்கிறேன் உணர்வுபூர்வமான ஒரு அற்புதமான படைப்பு தான் இந்த செல்லியர்கள் இந்த படத்தில் வந்து நந்தினின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க ரியலாகவே ஒரு அந்த அவங்க எவ்வளோ நாள் ட்ரெயினிங் ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு தெரியாது அற்புதமாக அந்த பொண்ணு வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் வந்து என்ன என்ன பண்ணும் ஓகேவா ஆ ஸோ அதனால இந்த படத்துல வந்து ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்க பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கேஸ்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு நந்தினி கேரக்டர் மட்டும் இல்லை மற்ற எல்லா கேரக்டருமே அந்த டேரக்டர் வந்து கரெக்டாக கிட்டும் சூப்பராக வேலை வாங்கியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் இது உணர்வு ஒரு படமா இருக்கு இது ஒரு மன்ன சார்ந்த உணர்வு பூர்வமான ஒரு படம் இதை படமா விட நாவல் டைப்பில் இருந்துச்சு அது ஒரு நாவல் பார்த்தீங்கன்னா உங்களை எங்களை எப்படி வேணாலும் எங்க எழுதிட்டு போயிடலாம் ஆனால் நாவலுக்குள்ளேயும் ஒரு விசுவலேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நாவலை அந்த ஒரு உணர்வு தான் அந்த செலில் கொடுத்துருச்சு படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அந்த படத்தில் பிடிச்ச விஷயம் கேமரா ஒர்க் ஆகட்டும் அப்புறம் மற்ற காஸ்டிங் ஒர்க் ஆகட்டும் அதில் அது போர்க்காட்சிகள் வந்து பக்கா ட்ரைனிங் கொடுத்து பண்ணாத மாதிரி இருந்துச்சுங்க ட்ரைனர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோ கிளியராக இருந்துச்சு இந்த படம் ஸோ இந்த படத்தோடைய இந்த படத்தை நம்பி எடுத்த டீமுக்கும் கருணாசன் மற்றும் கிட்டு அந்த தயாரிப்பாளர் இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர்ஸ் அனைவருக்கும் இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஒரு மெயில் ஸ்டோனாக இருக்கணும்னு வாழ்த்தி இப்படி பிறகு நன்றி வணக்கங்கள் அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம் மேடையிலிருந்திருக்கும் திரு சீமானவர்களும் மற்றும் மேடையிலும் எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள் இந்த படம் வந்து நான் பார்த்தேன் நிச்சயமாக மேடை பேச்சுக்கா சொல்ல நல்ல முயற்சி அவர் கிட்டோட முத படம் வந்து அந்த மேதகுவும் பார்த்தேன் ரொம்ப தரமாக பண்ணியிருந்தார் இந்த படம் நிச்சயமாக ஏன்னா இதில் வந்து என்ன மேனா நம்ம தமிழில் தான் பேசுகிறாங்க அந்த இலங்கை தமிழில் பேசுறதுனால நிச்சயமாக இந்த படம் ஒரு நல்லா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் மேதகு கூட நல்லா போச்சு ஓட்டுகிட்டு பெரிய லெவலில் கிட்டான படம் மேதகு அதுக்கடுத்து இந்த படம் முயற்சி எடுத்திருக்காரு படம் நல்ல தரமான படம் நான் மேடைக்காக சொல்ல நிச்சயமாக அந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கை இருக்குது ஏன்னா இன்னொரு இது என்ன ஒரு இலங்கை படம் அப்படின்னு பார்க்காம ஒரு நல்ல ஒரு லவ் சப்ஜெக்ட்டு இப்போ ஒரு படங்கள் இப்போ கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்து பார்த்தா கூட அந்த லவ் எபிசோடு தான் படத்தை நிற்க வச்சுன்னு சொல்லலாம் அது மாதிரி இந்த படத்துலேயும் லவ் எபிசோடு ரொம்ப டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்காங்க அப்புறம் நம்ம கருணாசை பற்றியும் கிரேசை பற்றியும் சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச தான் அவங்களுக்கு எவ்வளோ மியூசிக்கில் நாலேஜ் இருக்குது எவ்வளோங்கிறது எல்லோரும் தெரிஞ்ச உண்மை அவரோட பையன் கெண் வந்து உண்மையிலேயே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது மியூசிக் வந்து இங்கே கெண்ணு இல்லையா நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கெண்ணுக்கு ரொம்ப அருமையாக அற்புதமா மியூசிக் பண்ணியிருக்காரு மற்றும் இந்த படத்தில் வேலை பார்த்துறவங்க தான் போட்டு சொன்னாங்களே முப்பது பேர் தான் வேலை பார்த்தேன் படத்தில் எதுவுமே தெரியல நல்ல தரமான படமாக நல்லா எடுத்திருக்காங்க நிச்சயமாக இந்த படம் வெற்றி பெறணும் வெற்றி விழாவுக்கு நானும் வந்து கலந்துப்பேன் நன்றி வணக்கம்